ஏம்பா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏம்பா போற நீ? ஒரு ஓட்டால என்னப்பா மாறிடு போகுது?
எது வேணா மாறலாண்ணே, எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி ஓட்டுக்கு மட்டும்தான் உண்டு. எல்லாரும் தவறாமல் அவங்க ஜனநாயக கடமையை செய்யணும்.
அப்பா, நம்ம ஊருக்கு எப்பப்பா பள்ளிக்கூடம் வரும்?
ஏலேலே ஏலேலே ஏலேலேலோ, காய வச்சோம் கனிய வச்சோம் கண்ணீர் மிச்சம், நெல்மணிய விளைய வச்சோம் என்ன மிச்சம். தான நன்னே தான நன்னே தானே நானே, தான நன்னே தான நன்னே தானே நானே.